இப்போ பார்த்துட்ருக்கிறது கரிச்சல்னு சொல்கிறது தென்னை மரத்தில் உள்ள கரிச்சல். இங்கிலீஷில் வந்து Rhinoceros Beetle, அதாவது காண்டாமிருக வண்டு. இது வந்து தென்னை மரத்தில் வந்து நிறைய இருக்குங்க. அதுவும் முக்கியமாக சின்னதாக நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா நிறையவே இருக்கும். அந்த மரத்தையே அழிச்சிடும். ஸோ அதை பற்றி அங்கே பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து எப்படி இருக்கும் அதை எடுத்துலாம் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் ஒரு வீடியோவில். இப்போ வந்து அதை எப்படி எடுத்துக்கலாம், அதாவது வேறு சொல்யூஷன் போட்டு எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நீங்கள் நார்மலாக மண் போடலாம், உப்பு போட்டு கூட சிலர்லாம் அந்த கரிச்சலை வந்து நீக்கிடுவாங்க. இது வந்து ஆன்லைனில் ஒரு சொல்யூஷன் வாங்கி நான் போட்டது தான். எப்படி போட்டேன், அது எப்படி மாட்டியிருக்குங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அமேசானில் இந்த சொல்யூஷன் அவைலபிளாக இருக்குங்க. பீட்டல் லூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவருக்குள்ளே அந்த பாட்டில் ரெட் கலர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு டப்பாவில் நீங்கள் வந்து அதை ஃபிட் பண்ணி வச்சுட்டா போதும். ஒரு தண்ணி நார்மலாக ஒரு பக்கெட்டில் எடுத்துகிட்டு பக்கெட்டில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். தண்ணியில் இந்த சொல்யூஷனை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபிட் பண்ணி விட்டால் அந்த சொல்யூஷன் அப்படி கொட்டிடும். அந்த மூடிக்கு மேலே வச்சுட்டு மூடினா போதும் உங்களுக்கு. அப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஹைட்டில் ஒரு மரத்தில் நீங்கள் தொங்க விட்டால் போதுங்க. சூப்பராக அந்த வண்டுகள் வந்து உள்ளே வந்து படுத்துக்கும். இப்படி தான் நாங்கள் வந்து வண்டுகளை பிடிச்சோம். இதில் எல்லா வண்டுகளும் அப்படியே வந்து விழுந்துருமா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. ஒரு சில வண்டுகள் வந்து அந்த மரத்துல இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட் மெத்தட் இதை வரைக்கும் நிறைய பெட்டராக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி.